என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆறுயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், சித்தர்களை வணங்கி இன்று ஒரு புதிய ஒரு தலைப்பை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். அதாவது என்னுடைய சிவசக்தி யோக சித்தாலயம் கடந்த முப்பத்தி ஆறு வருடங்களாக சிகிச்சை, பயிற்சி போன்ற துறைகளில் ஈடுபட்டு நலமும் வளத்தையும் நலம் நாடி வந்தவர்களுக்கு, ஆரோக்கியத்தை தேடி வந்தவர்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்பெற்று கொண்டிருக்கிறது. கடந்த முப்பத்தி ஆறு வருடமாக ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற நிறுவனம், WHO சான்றிதழ் பெற்ற நிறுவனம், எஃப்எஸ்எஸ்ஏஐ, எம்எஸ்எம்இ போன்ற தர சான்றிதழ்களை பெற்ற நிறுவனம் நம்முடைய மாவட்டத்தில் இது ஒன்றுதான் அனைத்து சான்றிதழ்களையும் பெற்ற நிறுவனம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் என்ற பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் நான் உங்களிடையே உரையாடி கொண்டிருக்கிறேன். சிகிச்சை பயிற்சி மட்டும்தானா நம்முடைய சிவசக்தி யோக சித்தாலயாவில்? அல்ல அல்ல நண்பர்களே, புத்தகங்கள் விற்பனைக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட புத்தகங்கள் தெரியுமா? அறிஞர் அண்ணா முதல் இறை அன்பு வரையிலான ஆசிரியர்கள் தொகுத்து வழங்கிய புத்தகங்கள், வரலாற்று புதினங்கள், கதை புத்தகங்கள், சின்னஞ்சிறு மாணவர்களுக்கான சின்னஞ்சிறுவர்களுக்கான கதை புத்தகங்கள், அறிவியல் புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், சமையல் கலை புத்தகங்கள், சுய முன்னேற்ற சிந்தனைகள் கூடிய புத்தகங்கள், சோதிடம், விளையாட்டு, தமிழ் சான்றோர்கள் அருளிய புத்தகங்கள், மருத்துவத்துறை, அனைத்து மருத்துவத்துறையிலும் மருத்துவத்துறை வல்லுநர்கள் எழுதிய புத்தகங்கள், இது போன்ற எண்ணற்ற புத்தகங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதை தினந்தோறும் நீங்கள் எல்லோரும் படித்து பயன்பெற வேண்டும் என்று உங்கள் மீது ஆர்வமுள்ள இந்த ஆறுமுகம் நினைப்பது தவறா? ஆகவேதான் சொல்கிறேன் நண்பர்களே, வாருங்கள் சிவசக்தி யோக சித்தாலயம். புத்தகத்தை பெற்று செல்லுங்கள் சலுகை கட்டணத்தில். அந்த புத்தகத்தை முழுவதுமாக படித்து உங்களுடைய படிக்கும் ஆர்வத்தை அதிகம் ஏற்படுத்தி கொண்டு படிப்பதனால் வாசிப்பதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியாததல்ல. இப்பொழுது கூட சமீபத்திலே முன்னாள் தலைமைச் செயலாளரும் நம்முடைய காஞ்சி மாவட்ட ஆட்சி தலைவருமாக இருந்த இறையன்பு அவர்கள் வருகை தந்து அந்த வாசிப்பின் அருமையை பற்றி சொன்னார். நம்முடைய மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் அருமையாக பேசினார் வாசிப்பின் நன்மையை பற்றி. ஆகவே கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், புத்தகத்தில் உலகத்தை தெரிந்து கொள்வோம், உலகத்தையே புத்தகமாக படிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அறிஞர் அண்ணா எப்படிப்பட்டவர்? நம்முடைய காஞ்சி மாநகரிலே பிறந்து வளர்ந்து அகில உலக தலைவரெல்லாம் வியந்து பார்த்த அறிஞர் அண்ணா அவர்கள் புத்தகத்தின் அருமை பெருமைகளை புரிந்து.